வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சூரியனின் பெயர்ச்சியில் தனுசு, மகரம், கும்பம் ஆகிய இந்த மூன்று ராசி மக்கள் எதிர்மறையாக பலன்கள் பெற்று பாதிக்கப்படுவார்கள். கடகத்தில் சூரிய பெயர்ச்சி நேரம் என்பது சூரியன் இந்த மாதம் ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி எட்டு நிமிட நேரத்திற்கு கடகராசிக்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் கடக சூரியனின் சஞ்சாரத்தில் தனுசு, மகரம், கும்பம் ஆகிய இந்த மூன்று ராசி மக்கள் எதிர்மறையாக பலன்கள் பெற்று பாதிக்கப்படுவார்கள் என்று கிரகங்கள் கூறுகின்றன. அந்த பலன்கள் பற்றி பார்ப்போம். தனுசு ராசி மக்களுக்கு சூரியன் ஒன்பதாம் வீட்டை ஆட்சி செய்கிறார். கடகத்தில் சூரியனின் பெயர்ச்சி நடைபெறுவதால் இது இவர்களின் எட்டாம் வீட்டின் வழியாக மாறுகிறது. துரதிருஷ்டவசமாக இந்த சிறந்த செய்தி அல்ல. காரணம், இந்த காலம் அவர்களுடைய இவர்களின் உடல்நலம் மற்றும் நிதி நிலைமைக்கு சில சவால்களை உண்டாக்கி இவர்கள் சிரமப்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் தனுசு ராசி மக்கள் தங்கள் வயிறு வலி, அதிக காய்ச்சல் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம் அல்லது அனுபவிக்கலாம். இவர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் போது சில நேரங்களில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாக இருப்பது அவசியம். மேலும் இந்த காலகட்டம் தனுசு ராசி மக்களுக்கு மறைந்திருக்கும் சில ரகசியங்களை அவதூறுக்கு வழிவகுக்கும். எனவே கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க பரிந்துரைக்கப்படுகிறது. நீங்கள் தங்களின் பணிகளை முடிக்கும் போது சில தடைகளை சந்திக்க நேரிடும். அதற்கு கோபப்படாமல் பொறுமையாக இருந்து செயல்பட வேண்டும். மேலும் முக்கிய முடிவுகளை எடுப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். கூடுதலாக நீங்கள் ஒருவரின் மோசமான அரசியலுக்குள் இழுக்க இலக்காகலாம். எனவே மற்றவரின் உரையாடல்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு சூரியன் அவரின் எட்டாவது வீட்டை ஆட்சி செய்கிறது. ஆனால் அவர் தற்போது அவரின் ஏழாம் வீட்டு வழியாக மாறுகிறார். இது இவர்களின் கலத்திரஸ்தானமாக இருக்கிறது. இது இவர்களின் திருமண வாழ்க்கை மற்றும் வணிக கூட்டாண்மைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இவர்கள் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இவர்கள் அதை கையாள வேண்டிய சில நிச்சயமற்ற தன்மையை சந்திக்க நேரிடும். இவர்களின் வணிக பங்குதாரர் பிரச்சனைக்கு ஒரு ஆதாரமாக உருவாகலாம். இது இறுதியில் இவர்களின் வணிகத்தை பாதிக்கும் சூழலும் இருக்கிறது. இதன் விளைவாக கடகத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது எந்த ஒரு விரைவான முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது அவசியம். அவை நிதி இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். தனிப்பட்ட முறையில் உங்கள் திருமணத்தில் சில முரண்பாடுகள் இருக்கலாம். உங்கள் கூட்டாளியின் நடத்தையும் மற்றும் உங்கள் சொந்த நடத்தையும் இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் மோதலால் உண்டாகும். இதனால் இது உங்கள் இருவருக்குள்ளும் தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து சற்று பொறுமையை காத்து நிதானமாக செயல்பட வேண்டும். அடுத்து கும்பம். கும்பராசிக்காரர்கள் ஏழாவது வீட்டில் சூரியனால் ஆளப்படுகிறார்கள்.
கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் தற்சமயம் ஆறாவது வீட்டில் நிகழ்கிறது. இது எதிர்மறையாக மாறும். இந்த கும்பராசி மக்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். மேலும் இவர்களது துணையின் ஆரோக்கியம் மற்றும் நடத்தை இவர்கள் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. இது இவர்களுக்கு இடையேயான காதல் அன்பும் பாசமும் குறைவதற்கு வழிவகுக்கும். இருப்பினும் இவர்கள் எதிரிகள் தோற்கடிப்ப தோற்கடிக்கப்படுவார்கள். மேலும் இவர்கள் எந்த காரியத்திலும் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். காரணம், இவர்களின் எதிரிகள் இவர்களை எதிர்கொள்ள தைரியம் இல்லை என்பதை போல் ஒளிந்து செயல்படுவார்கள். இந்த சூரியன் பெயர்ச்சி கும்பராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு சாதகமானதாக இருக்காது. கும்பராசிக்காரர்கள் தங்களின் காதலியுடன் நெருக்கமாக இருக்க வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தன்மையில் இருந்து அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் கூடுதல் செலவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் இவர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். ஒரு வேலை இருந்தால் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நல்ல வெற்றியை பெறலாம். இவர்கள் வாதத்தில் திறமையானவர்கள். ஆனால் மோதல்களை தடுக்க இந்த நேரத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சொந்தமாக தொழில் நடத்தும் கும்பராசி மக்களுக்கு கடகத்தில் இந்த சூரியன் சஞ்சாரம் மிதமான லாபத்தை தரும் என்று நம்பலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் பரிகாரம் என்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் வெல்லம், கோதுமை, செம்பு ஆகியவற்றை தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் கோவில்களில் வெல்லம் வழங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை தவிர தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் வார்ப்பது மிகவும் நலமாக இருக்கும். சிலர் ஆதித்ய ஹிருதயத்தை ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யலாம். அல்லது அதிகாலையில் சூரிய பகவானை வந்தனம் செய்து நீர் அர்க்கியம் கொடுத்து வணங்குங்கள். அவரது பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.